பார்த்துக்கோங்க, அது கடிக்கக்கூடிய கடியில் நான் வந்து glouse போட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே கடி. இப்போ என்ன செய்வ, இப்போ என்ன செய்வ? ஜிட்டோ ஜிட்டோ. ஆனாலும் அது வந்து போகாது, ஃபுல்லாக ஒரே கடி தான். ஏய், கடிக்க கூடாது, கொன்னுட்டேன். கடிக்கு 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 கடி கடி கடி. பாருங்களேன், வந்து நின்று சண்டை போடாத பாருங்க. இல்லை, என்ன என்ன எங்கே ஓட்டம்? அதுக்கிட்ட ஒரு சோறையும் சொரைஞ்சிக்கிடுவான், அடுத்து வந்து கடிச்சுக்கிடுவான். டொயிங் டொயிங் ஷொயிங். லேய் ஜிட்டோ ஜிட்டோ, அக்காளு வலிக்கும். லேய், இங்கே கடி, அங்கே கடிக்காது, கொன்னுவிட்டேன். குசும்புக்கார ஜிட்டோ. லலலலலலலா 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 லா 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 ஓடிடும். ஒரே விளையாட்டு தான். இனிமேல் நாங்கள் விளையாட போகிறோம். பாய், விளையாடிட்டே இருக்க போகிறோம். அதனால் டாட்டா டாட்டா. சைங்.